சிம்மம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தற்போதிலிருந்து உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது போன்ற கிரகங்களின் அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சஞ்சார அமைப்பின் காரணமாக உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கிரகங்களின் காரணமாக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ராஜயோகம் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பார். சனிக்கு வீடு கொடுத்த குரு மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து ஒரு வருட காலங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்ல பல அதிர்ஷ்டங்களையும் பண வரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கிறது. மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். குருவின் வீட்டில் சனி அமர்ந்துள்ளார். சனியின் வீட்டில் ராகு அமர்ந்துள்ளார். பிரம்மாண்ட கிரகமான ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டிற்குரிய சனி குரு வீட்டில் இருக்கிறார். அந்த குரு உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அமைப்பு என்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கண்டிப்பாகவே கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த காலகட்டங்களாக அமைந்துள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தின் அதிபதியான சனி குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு அந்த வீட்டுக்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் பயணிப்ப பயணிக்கிறார். மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு எளிதாக கடன்கள் கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு நிதி கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நோய் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு பறந்தோடும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு, வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் நிறைந்து கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது உத்தியோகஸ்தானம் என்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர் பதவி, வருமான உயர்வு கிடைக்கும். ஏனெனில் ஆறாம் அதிபதியான சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த தருணங்களில் மத்திய அல்லது மாநில அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும். வெகு காலங்களாக சுமார் பத்து பதினைந்து வருடங்களாக உயர் பதவியே இல்லை, வருமான உயர்வுகளே இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு வருமான உயர்வுகளும் உயர் பதவிகளும் கண்டிப்பாகவே இந்த தருணங்களில் உண்டு. கடந்த காலங்களில் வேலையை இழந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறுபடியும் நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. உத்தியோகத்தின் மூலமாக நல்ல பல அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையின் உயர்வு நிலையையும் நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியான சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான உயர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய சொந்த தொழிலில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் பண வரவுகளை லாபத்தின் மூலமாகவும் கண்டிப்பாகவே காண முடியும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலம் என்பது பொற்காலமாக அமைகிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்லும்.
மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வளர்ச்சிகளை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கோச்சாரத்தில் கிரகங்கள் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியான சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ஏழாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் வலுப்பெறுகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக நல்ல பணவரவுகள் உண்டு. திருமணம் ஆகாமல் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். காதலிப்பவர்களுக்கு காதல் திருமணமும் கைகூடி வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தொழில் கூட்டாளியின் மூலமாக லாபங்கள் நிறைந்து உண்டு. நண்பர்கள் வட்டாரம் அதிகரித்து நண்பர்களால் ஆதாயங்கள் உண்டு. குடும்பத்தில் சுப விசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் அற்புதமான, அருமையான, பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சொந்த தொழில் மூலமாக அபாரமான அபரிவிதமான வளர்ச்சிகள் உண்டு. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியான அஷ்டமாதிபதியான குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். லாட்டரி யோகங்கள் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான ஒரு சிலருக்கு ரேஸ், லாட்டரி போன்ற விஷயங்களில் பெரும் தொகை பரிசாக கிடைப்பதற்கான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகம், திடீர் யோகம் உண்டு. அதாவது எதிர்பாராத பெருங்கொண்ட பணத்தொகையான பணவரவுகளை குரு கண்டிப்பாக கொடுப்பார். ஏனெனில் எட்டாம் அதிபதியான அஷ்டமாதிபதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்ட கிரகமான முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் பயணிப்பது அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக தான் அமைந்துள்ளது. உங்களுக்கு ஏதேனும் வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக முடியும், லாபகரமாகவும் இருக்கும். உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள், உடல் உபாதைகள் போன்ற அனைத்தும் உங்களை விட்டு பறந்தோடும். உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் உங்களுக்கு தீராமல் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். எட்டாம் அதிபதியான அஷ்டமாதிபதியான குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பத்து பதினைந்து இருபது வருடங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு தற்போது குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாக நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் பண வரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சொத்து வகையிலான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் மீது ஏதேனும் வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்குகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து பார்க்க போகிறீர்கள். தற்போது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் பயம் எதுவும் இல்லை. ஏனெனில் சனிக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
இது மட்டும் இல்லாமல் பதினொன்றாம் இடத்திலிருந்து அடுத்த வருடம் பன்னிரெண்டாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் குரு உச்ச நிலையை பெறுகிறார். எனவே அஷ்டம சனி காலகட்டங்கள் முழுவதும் சனி உங்களுக்கு பாதகங்களை கெடுபலன்களை ஏற்படுத்தி கொடுக்காத விதத்தில் குரு பார்த்துக் கொள்வார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு, எதிர்பாராத யோகங்கள் உண்டு, குருட்டு யோகங்கள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த தருணங்களில் சனி எட்டில் மறைந்திருப்பது என்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான அம்சமாக அமைந்துள்ளது. சனி எட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே உங்களுக்கு பெருங்கொண்ட பணவரவுகள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் கேது உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விநாயகர் பெருமான் மற்றும் ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கேது ஜென்மத்தில் இருக்கும்போது புது கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்றாலும் குரு லாபத்தில் இருப்பதால் அவ்வாறான கடன்கள் உங்களுக்கு சுப செலவுகளாக மாறி வீடு, நிலம், சொத்து போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஆக கேது ஜென்மத்தில் இருந்தாலும் அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களால் பாதிப்புகளோ இழப்புகளோ அதிகம் இருக்காது. ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பதும் சிறப்பு. ஏழாம் இடத்தில் ராகு அமர்ந்தாலும் அந்த வீட்டுக்குரிய சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குரு ராகுவை பார்த்து புனிதப்படுத்துவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். அந்நிய இனத்தவர்களாலும் வெளிநாட்டின் மூலமாகவும் ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்பால் இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். குரு லாபத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் ஏழாம் இடம் முதல் திருமணத்தையும் பதினொன்றாம் இடம் இரண்டாவது திருமணத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் கணவனை இழந்த, மனைவியை இழந்த, விவாகரத்து ஆன அனைவருக்கும் மறுமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், நன்மைகள், திடீரென வாழ்க்கையில் பிரம்மாண்டமான உயர்வு, எதிர்பாராத முன்னேற்றங்கள், ராஜயோகங்கள் என பல்வேறு விதமான ராஜயோகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. ஏழாம் அதிபதி சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு பதினொன்றில் இருப்பதால் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமாக உண்டு. வெளிநாட்டிற்கு முயற்சி செய்து தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் சனியின் வீட்டில் ராகு அமர்ந்து கொண்டிருப்பதால் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி பணவரவுகளை நிறைந்து பெற்று வாழ்க்கையில் ராஜயோகத்தை பெறுவதற்கான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த மாதிரியாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்று முதல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையில் நிறைந்து பெறுவீர்கள். தொழில்காரகரான சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தின் மூலமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான உயர் பதவிகள் காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்ல முடியும். பொதுமக்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை அதுவாகவே இந்த காலகட்டத்தில் தேடி வரும். மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து சிம்மம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. ஒரு நகரத்திற்கோ ஒரு ஊருக்கோ ஒரு நிறுவனத்திற்கோ நீங்கள் தலைமை தாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு.
சிம்மம் ராசியில் இருந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகள் மருத்துவத்துறையில் படிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் ஆறாம் இடம் என்பது மருத்துவம். ஆறாம் இடத்தின் அதிபதியான சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு லாபத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மருத்துவத்துறையில் சிம்ம ராசிக்காரர்கள் பிரகாசிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. சனியின் வீட்டில் ராகு அமர்ந்திருப்பதால் வெளிநாட்டிற்கு சென்று மருத்துவத்துறையில் மருத்துவ படிப்பில் நல்ல பல முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் அந்நிய இனத்தவர்களால் ஆதாயங்கள் உண்டு, அந்நிய நாட்டால் ஆதாயங்கள் உண்டு. இறக்குமதி ஏற்றுமதி துறையில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் உயர்வுகளும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை சிம்ம ராசிக்காரர்களான நீங்க பார்க்க போறீங்க. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலம் வசந்த காலம், பொற்காலம் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாகவே அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காற்று உங்கள் பக்கம் வீசுகிறது. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான பகை கிரகங்களே இல்லாத குரு உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் பயணிப்பது என்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். குரு லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்லும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீண்ட கால சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்க முடியும். உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆற்றல்களையும் லாபத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்தில் முழுமையான சுபகிரகமான குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட காலமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, அதாவது உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. புத்திரகாரகரான குரு பத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வெகு காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சொல்லப்போனால் ஆண் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு.